அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நடிகையை மாற்றிய கதாநாயகன். தங்க நிறத்தில் பிரா, நீச்சலுடையில் கலக்கும் ஸ்ரேயா சரண். நடிகையின் பின்புறம் சிவக்க அடித்த கதாநாயகன். பிரபுதேவாவை காதலித்தவர்தான் மீனா. திடுக்கிடும் தகவல். கோட் படத்தின் முன்னோட்டம் ஒரு கண்ணோட்டம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். கிங் 24x7 channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புரிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவலை சொல்வதே. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நடிகையை மாற்றிய கதாநாயகன். சமீபத்தில் நகுல் கதாநாயகனாக நடித்த படம் வாஸ்கோட காமா. இந்த படத்தில் நடிகை சுனைனா கதாநாயகியாக நடித்திருந்தார். ஆரம்பத்தில் இந்த படத்தில் கதாநாயகி நடித்தவர் பிரிகிடா. அவர் எப்போதும் படப்பிடிப்பு வரும்போது துணையாக அவருடைய அப்பா வருவார். அந்த சமயத்தில் பிரிகிடாவிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டிருக்கிறார் கதாநாயகன் நகுல். மறுத்திருக்கிறார் பிரிகிடா. இதன் காரணமாக இயக்குனரை அழைத்து, பிரிகிடாவை நீக்கிவிடுங்கள், சுனைனா எனக்கு நன்றாக ஒத்துழைப்பார், காதல் விழுந்தேன் படத்தில் சுனைனா எனக்கு கதாநாயகன் நடித்தார், படம் சூப்பர் ஹிட், எனவே சென்டிமெண்டாக கதாநாயகியை சுனைனாவை போடுங்கள் என்று சொன்னார் நகுல் என்று ஒரு தகவலை அந்த படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய சந்துரு என்பவர் சொல்லியிருக்கிறார். இது பற்றி வாஸ்கோடகாமா படக்குழுவினரும் கேட்டதற்கு, சந்துரு ஒரு லூசு பைய, அவன் ஒரு 2-3 நாட்கள் தான் உதவி இயக்குநராக பணியாற்றினான், அவரை இயக்குனர் பணியிலிருந்து நீக்கிவிட்டார், இனிமே ஷூட்டிங் வராத போ என்று சொல்லிவிட்டார். இந்த வைத்தறிச்சலின் காரணமாக இந்த மாதிரி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டிருக்கிறான் அந்த லூசு பைய என்று வாஸ்கோடகாமா படத்தினுடைய குழுவினர் தெரிவித்தார்கள். தங்க நிறத்தில் பிரா, நீச்சலுடையில் கலக்கும் ஸ்ரேயா சரண். நடிகை ஸ்ரேயா சரணுக்கு இப்போது வயது 42. திருமணமாகி ஒரு குழந்தைக்கு தாயாகி இருக்கிறார். ஆரம்பத்தில் எனக்கு 18 உனக்கு 20 என்ற படத்திலே கதாநாயகியாக நடித்தார். அதற்கு முன்பாக மாடல் அழகியாக பணிபுரிந்து சின்ன திரையிலே தொகுப்பாளராக பணியாற்றிய பிறகு தெலுங்கு படங்களில் நடிக்கத் தொடங்கினார் ஸ்ரேயா சரண். பல தெலுங்கு படங்களில் நடித்தது பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் சிவாஜி படத்தில் ஜோடியாக நடித்தார். அதற்கு பிறகு விஜய், சியான் விக்ரம் உள்ளிட்ட பல நட்சத்திர நடிகர்களுடன் ஜோடியாக நடித்தார் ஸ்ரேயா சரண். 42 வயதான நிலையில் ஸ்ரேயா சரண் தங்க நிறத்தில் பிராவுடன் கவர்ச்சி கண்களை குத்துகிற விதத்தில் வலைதளங்களில் வீடியோக்களையும் புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கிறார் ஸ்ரேயா சரண். சினிமா நடிகன்னா எதை காட்ட வேண்டுமோ அதை காட்டி பெற வேண்டியதை பெறுவது அவருடைய கடமை. இதனால தான் சினிமா நடிகன்னு சொன்னால் சமூகத்தில் நல்ல பேர் இல்லை. அடப்பாப்பா அவள் சினிமாக்காரி, அவளுக்கெல்லாம் வீட்டுக்கு வாடகை கொடுக்கக்கூடாது என்றே சொல்லிவிடுகிறார்கள். அதை சிலர் வந்து பப்ளிக் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, ஒரு பெண் போனால் கும்பிடுற மாதிரி இருக்கணும், கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடாது. அது பல நடிகைகள் அப்படித்தான் இருக்கிறார்கள், சிலர் விதிவிலக்காக இருக்கிறார்கள். நடிகையின் பின்புறம் சிவக்க அடித்த கதாநாயகன். நடிகை ஸ்வேதா மேனன் பல தெலுங்கு படங்களில் தமிழ் படங்களில் நடித்தவர். ஆரம்பத்தில் மலையாள படத்திலிருந்து தான் தமிழுக்கு வந்தார். சாது மிரண்டால் உட்பட பல தமிழ் படங்களில் நடித்தவர் ஸ்வேதா மேனன். இவர் சமீபத்திலே ஒரு பேட்டியிலே சொல்லும் பொழுது, ரதி நிர்வேதம் என்ற படத்தில் நான் நடித்தேன். அப்போது படப்பிடிப்பில் அந்த காட்சியில் கதாநாயகன் என்னுடைய பின்புறத்தை செமையாக தாக்க வேண்டும். இதை டைரக்டர் விளக்கப்படுத்தி சொல்லிவிட்டு போனார். ஆனால் அந்த நடிகர் வேண்டுமென்றே என்னுடைய பின்புறத்தை ஒரு வழியாக்கி விட்டார். பின்புறம் சிவந்து கன்னி போய் டாக்டரிடம் போக வேண்டிய நிலைக்கு அடித்து தூளாக்கி விட்டார் அந்த நடிகர். இந்த பேட்டியை சமீபத்தில் ஸ்வேதா மேனன் சொல்லியிருக்கிறார். கவர்ச்சி படங்களை அடிக்கடி வெளியிடுபவர் ஸ்வேதா மேனன். சமீபத்தில் பின்புறம் சிவக்க அடித்த கதாநாயகன் என்ற தலைப்பில் வலைதளத்தில் இந்த செய்தி பல லட்சம் லைக்ஸ்களை உதிர்த்து வருகிறது. பிரபுதேவாவை காதலித்தவர் தான் மீனா. திடுக்கிடும் தகவல். நடிகை மீனா அம்மா சொல் மிக்க மந்திரமே இல்லை என்று வாழ்பவர். அம்மா என்ன சொல்கிறாரோ அதை கேட்பார் மீனா. மீனாவுடைய அம்மாவும் நடிகை தான். அம்மா எந்த மாப்பிள்ளையை சொல்லுகிறாரோ அவருக்கு கழுத்தை நீட்டக்கூடிய சுபாவம் தான் மீனாவுக்கு. ஆனால் அந்த வயது கோளாறு இருக்குது பார்த்தீங்களா, 1990களில் டபுள்ஸ் என்ற படத்திலே பிரபுதேவா நடித்தார். அந்த படத்திலே பிரபுதேவாவும் மீனாவும் நெருக்கமான காட்சிகள் அதிகம் இருந்தன. அதனால் பிரபுதேவாவுடன் நெருக்கமாக பழகினார் மீனா. பிரபுதேவாவை திருமணம் செய்து கொள்வது என்றே முடிவெடுத்தார் மீனா. ஆனால் அவருடைய நெருங்கிய தோழிகள் பிரபுதேவா ரொம்ப மோசமானவர், எல்லா நடிகையுடன் நெருக்கமாக பழகுவார், ஏற்கனவே அவருக்கு திருமணமாகி குழந்தையும் இருக்கிறது, அவர் காதலித்து தான் அந்த நடனடியை திருமணம் செய்து கொண்டார், என்ன ரெண்டாவது தரமாக போகிற படி என்று திட்டிவிட்டார்கள். இதனால் மனம் திருந்திய மீனா மறுபடி பெங்களூர் தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோட் படத்தின் முன்னோட்டம் ஒரு கண்ணோட்டம். சமீபத்திலே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் என்ற தலைப்பில் நடிகர் விஜய் கதாநாயகனாக நடித்து, அதுவும் 2 வேடங்களில் நடித்து, வெங்கட் பிரபு கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய படம் கோட். இந்த படத்தின் முன்னோட்டம் சமீபத்திலே வெளியானது. ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறது கோட் படத்தின் முன்னோட்டம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்னை வரார் வழிவிடு என்று ஆங்கிலத்திலே தொடங்கி அந்த முன்னோட்டம் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆக்ஷன் பேக்டு முன்னோட்டம் தான். அதாவது அதிரி புதிரி பண்ணியிருக்கிறாரு விஜய். அதுவும் பைக்கில் உட்காந்துக்கிட்டு அப்பாவும் மகனும் போகிற கட்டத்தில் முன்னோட்டத்தை பார்க்கும்போது எந்திரிச்சு கைத்தட்டும் போல தோணுது. அதே மாதிரி அவருடைய பெயர் காந்தி, மகாத்மா காந்தி பேர் தான். காந்தி வந்து அசைவம் சாப்பிட மாட்டார். அதுவும் குடி பழக்கத்துக்கு எதிரி, போதை கூடாது என்ற கொள்கையுடையவர் காந்தி. ஆனால் இந்த படத்தில் காந்தி பெயரை கொண்ட விஜய் தண்ணி அடிப்பார், பொம்பளைகிட்ட போவார். அவருடைய மனைவி மீனாட்சி சௌத்ரி சொல்லுவாள், எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் போல சந்தேகமாக இருக்குது, நிறைய பேரோட தொடர்பு இருக்கும் போல அப்படின்னு வசனமே வருகிறது. எனவே இந்த முன்னோட்டத்தை பார்க்கும்போது நம்ம விஜய் நிறைய பெண்களோட நடிகைகளோட கூத்தடிக்கும் காட்சி இளவட்டங்களை கொண்டாட வைக்கும் என்று தான் தோன்றுகிறது. ஆனால் இந்த படத்தில் துளி அரசியல் கூட இல்லை என்பதை முன்னோட்டம் விளக்குகிறது. ஒருவேளை படத்தில் அரசியல் இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் வெங்கட் பிரபு படத்தில் ஆக்ஷன் இருக்கும், லவ் இருக்கும், காமெடி இருக்குமே தவிர அரசியல் எந்த சூழ்நிலையும் இருந்ததில்லை அவர் டைரக்ட் பண்ணுற படத்தில். இந்த படத்துலையும் அதே மாதிரி முன்னோட்டத்தில் அரசியல் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கடைசியில் மருதமலை மாமணியே முருகையா என்று ஒரு பாட்டை போட்டிருக்காரு. இது நக்கலா கிண்டலா இல்லை உண்மையிலே முருக பக்தரா என்பது படத்தை பார்த்த பிறகு தான் தெரிய வரும். இந்த படத்தில் முதல் முறையாக மைக் மோகன் வில்லன் நடிச்சிருக்காரு. ஆனால் படத்தில் அந்த முன்னோட்டத்தில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, மோகனுடைய ஒரிஜினல் குரலை பயன்படுத்தியிருக்காங்க. சகிக்கலை. வெங்கட் பிரபு அந்த மோகனுடைய குரலை தவிர்த்து வேற யாரையாவது பின்னணி பேச வச்சிருக்கலாம். இது ஒரு குறை. அது மட்டுமல்ல, அந்த படத்தினுடைய முன்னோட்ட விழாவில் பேசும்போது வெங்கட் பிரபு ஒரு விஷயத்தை சொன்னார். நாங்கள் ஆரம்பத்தில் போஸ்டர் போட்டோம், இளம் வயது விஜய் டிஐ பண்ணி போட்டோம். அப்போ அதை ரசிகருடைய கண்டனத்துக்கு எதிர்ப்புக்கும் ஆளாச்சு, என்னையா கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த டிஐயை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம், அதாவது இயல்பான விஜயா இருக்கணும் போல் நாம் திருத்திட்டோம். அதாவது ஆரம்பத்தில் அந்த படத்தில் இருந்த விஜய் இல்லை, டிஐயில் அதை திருத்திட்டோம், உண்மையிலேயே ஒரு இளம் வயது விஜயாக ஜொலிப்பார்னு சொன்னார். அதுதான் படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட். நடிகை அதாவது ரசிகரிடமிருந்து ஒரு கமெண்ட் வந்ததுன்னா இல்லை ஒரு கரெக்ஷன் வந்ததுன்னா அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் வெங்கட் பிரபுக்கும் இருக்குது, விஜய்க்கும் இருக்குங்கிறது அந்த முன்னோட்டத்தில் தெரிஞ்சுது. அதேமாதிரி பைக் ஓட்டுறதுல கெட்டிக்காரர் அஜித்னு சொல்லுவாங்க. ஆனால் முன்னோட்டத்தில் பைக்கை சும்மா சர் சர்ன்னு தீப்பொறி பறக்க ஓட்டி இருக்கிறார் விஜய். அதே மாதிரி விஜய் சொன்னது ஒன்று ஞாபகம் வருது. தயவுசெய்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் யாரும் கோட் படத்துக்கு ப்ரொமோஷன் செய்யக்கூடாது. என்ன காரணம்னா, படத்தில் அரசியல் இல்லை, எதுக்காக அரசியல் கட்சியை அதை பயன்படுத்தணும் என்று நினைத்திருக்கலாம். இல்லை கவர்மெண்ட்டு, டிஎம்கே கவர்மெண்ட்டு, அவங்கள எதுக்கு நம்ம வம்புக்கு பாய்ச்சிக்கணும் என்ற சூழ்நிலை இருக்கலாம். ஏன்னா வெங்கட் பிரபு அந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டார். அதனால் தமிழக வெற்றி கழகத்தின் ப்ரொமோஷன் தேவையில்லை. அதே சமயத்தில் விஜய் ரசிகர்களுடைய ப்ரொமோஷன் ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா அது விஜய் ரசிகர்களுக்கான படம். கோட் படத்தில் அரசியலை எதிர்பார்த்து வராதீர்கள், விஜயுடைய ஆக்ஷன் பேக்டு பெர்ஃபார்மன்ஸை எதிர்பார்த்து வாங்கங்கிறது தான் கோட் படத்தினுடைய முன்னோட்டம் சொல்கிற ஒரு தகவல். நிச்சயமாக ஒரு ஆக்ஷன் பேக்டு ஓரியன்ட் மூவியாக கோட் இருக்குங்கிறத முன்னோட்டம் நிரூபிச்சிருக்கு. பத்திரிகையாளர் சந்திப்பிலே இயக்குனர் வெங்கட் பிரபு படத்தினுடைய நிர்வாக தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தியை ரொம்ப புகழ்ந்தார். நான் எது கேட்டாலும் எதற்காக என்று கேட்காமல் உடனடியாக செய்து உதவினார். அது மட்டும் இல்லை, விஜயுடைய பரம ரசிகை அப்படி சொல்லக்கூடாது, வெறியர் என்று கூட சொல்லலாம். விஜய் படத்தை நாம் எடுக்கிறோம் என்ற பெருமிதம் கொண்டவர் அர்ச்சனா கல்பாத்தி. இந்த படத்தின் வெற்றிக்கு வலதுகரமாக செயல்பட்டவர் அர்ச்சனா கல்பாத்தி என்று பாராட்டினார் இயக்குனர் வெங்கட் பிரபு. நேயர்களே, யதார்த்தமான உண்மை தகவல்களுக்கு கிங் 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, எங்களுக்கு தெரியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கிங் 24x7 சேனலுடைய வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.